இவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னாக்கா, எங்கள் கம்போசிங் குரூப் முன்னால் போயிடும், அவர் லேட்டாக தான் வருவார், பல வேலைகள் இருக்கும் அவருக்கு. அவர் அன்னைக்கு என்ன ஆகி போச்சு, நான் ஒரு செவன் டு ஒன் ஒரு ரெக்கார்டிங், டூ டு நைன் ஒரு ரெக்கார்டிங், நைன் டு மேலே ஒரு மிக்சிங் முடிச்சு மூணு மணிக்கு போய் படுத்திருக்கேன். மூணு மணிக்கு போய் படுத்த உடனே அன்னைக்கு பார்க்க அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் வந்துட்டார் கவிஞர். கூப்பிடுவா கூப்பிட அண்ணன் போட்டு எனக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னுடைய செக்ரட்டரி ஃபோன் எடுத்து என்ன சொல்லிவிட்டான், ஐயா தூங்கிட்டு இருக்காரு. என்னடா தூங்கு மூஞ்சி பேரை கூப்பிட்டு வந்து என் உயிரை வாங்குறீங்கன்னு மறுபடியும் கட் பண்ணார். இன்னொரு நாள் கூப்பிட்டு ஃபோன் பண்ணிருக்காங்க, மறுபடியும் தூக்கிட்டு இருக்காரு தூக்கிட்டாரு மூணு தடவை சொல்லிட்டாங்க. ராமண்ணா கிட்ட சீக்வன்ஸை கேட்டார், அந்த பாட்டுக்கு என்ன நிலை. அப்போது விஸ்வநாதன் கிட்ட இந்த பாட்டை கொடுங்க வந்த உடனே அவன் வந்து இதுக்கு மெட்டு போடுறதுக்குள்ள நான் அனுபவி வந்து எழுதி தரேன் அப்படின்ட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். மூணாவது தடவை போனப்போ கவிஞர் காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே நான் உளுந்து அடிச்சு ஓடி பாதி குடிச்சு பாதி குடிக்காம சட்டையெல்லாம் எடுத்து போட்டு ஓடினேன். ஓடினா அங்கே போனோடனே ராமண்ணா டேரக்டர் இருக்கார், இந்த பல்லவி எழுதியிருக்காது என் படத்துக்கு பொருத்தமாக இருக்கு, இது வந்து எம்ஜிஆர் பாடுற மாதிரி தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன், பல்லவி நல்லா இருக்குது, நீங்கள் பல்லவிக்கு டியூன் போட்டுருங்க அப்படின்னு பல்லவி என் கையில் கொடுத்தாரு. எனக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், என்னதுங்களா பல்லவி, அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ.
அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவா,
எனக்கு கோவம் ஒரு பக்கம், என்னடா இவ்வளோ லேட்டாக தூங்கிட்டு இருக்கேன், அதுக்கு எப்படியா பல்லவி வருது, பொருத்தமாக இருக்கும்டா.
அகப்பட்டவன் நான் அல்லவா.